முக்கியமான டெவலப்மெண்டாக கரூர் சம்பவம் தொடர்பாக ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில சிறப்பு புலனாய்வு குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கு ஆவணங்களை உடனடியாக ஒப்படைக்க கரூர் போலீசாருக்கு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களோடு சுரேஷ் இணைகிறார். சுரேஷ், மேலும் விவரங்கள்.
வணக்கம். கரூரில் தவெக தலைவர் Vijay பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான சம்பவத்தை தொடர்ந்து அதுபோன்ற ஒரு சம்பவம் மீண்டும் நடைபெறாமல் தடுக்க வேண்டும் என்று அதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளின் ரோடு ஷோக்களுக்கும் வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சென்னை வில்லிவாக்கத்தைச் சேர்ந்த தினேஷ் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அவர் தனது மனுவில் அப்படி ஒரு வழிகாட்டு விதிமுறைகள் வகுக்கிற வரைக்கும் எந்த அரசியல் கட்சிக்கும் அது போன்ற ரோட் ஷோ நடத்துவதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்ற ஒரு கோரிக்கையும் அந்த மனுவில் அவர் முன்வைத்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி செந்தில்குமார் முன்பு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு தரப்பிலும் சரி காவல்துறை தரப்பிலும் சரி ஆஜராகி இருந்த வழக்கறிஞர் இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், ஏற்கனவே இன்றைக்கு காலையில வந்து இதே போன்ற கோரிக்கையுடன் உயர்நீதிமன்றத்தில் மதுரை அமர்வுல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோக்களை எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கிறது. ஆனால் 2 பேர் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லுவீர்கள், வேறு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? எல்லாவற்றையும் நடைபெற அனுமதித்துவிட்டு காவல்துறை கண்மூடி கொண்டிருக்க முடியாது என்ற ஒரு கருத்தை நீதிபதி தெரிவித்திருக்கிறார். முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் என அனைவரும் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தையும் நீதிபதி சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் நடிகர் Vijay பயணித்த பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டதாக வீடியோக்கள் வெளியாகிருக்கின்றன. அந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு ஏதும் பதிவு செய்யப்பட்டதா? அப்படி வழக்கு பதிவு செய்யவில்லை என்றால் ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை? அந்த வழக்கு பதிவு செய்வதற்கு என்ன தடை இருக்கிறது என்ற ஒரு கேள்வியை நீதிபதி எழுப்பியிருக்கிறார். மேலும் புகார் இல்லாவிட்டாலும் கூட இது சம்பந்தமாக காவல்துறையே தாமாக முன்வந்து வழக்கை பதிவு செய்யலாம் என்று சுட்டிக்காட்டிய நீதிபதி இந்த விஷயத்தில் தவெக காட்டிய பொறுப்பு என்ன, காவல்துறை தனது கைகளை கழுவிவிட்டதா என்ற ஒரு கேள்வியையும் நீதிபதி எழுப்பியிருக்கிறார். பேருந்து மோதியது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யாவிட்டால் மக்கள் எப்படி காவல்துறையினர் நம்புவார்கள் என்ற ஒரு கேள்வியையும் நீதிபதி எழுப்பியிருக்கிறார். பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டும், வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும், நீதிமன்றம் இந்த விஷயத்தை வந்து கண்மூடி வேடிக்கை பார்க்க முடியாது என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். இந்த காவல்துறையுடைய அணுகுமுறையை பார்க்கும்போது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு ஏதோ அரசு கருணை காட்டுவது போல் இருப்பதாகவும் ஒரு சந்தேகத்தை நீதிபதி தெரிவித்திருக்கிறார். கரூரில் ஏற்படுத்தப்பட்ட அந்த சம்பவம் என்பது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பேரழிவு என்றும் நீதிபதி சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த வாதங்களுக்கு பதிலளித்து அரசு தரப்பில் முன்வைக்கப்பட்ட வாதம் என்னவென்றால், தவெக கேட்ட இடத்தை தான் ஒதுக்கியதாகவும் 11 நிபந்தனைகள் விதிக்கப்பட்ட போதிலும்